ஹாஸ்பிட்டல்லையே நிற்கும்போது இந்த கதை என்கிட்ட நரேட் பண்ணார் ஃபோனில். அப்போவே எனக்கு அந்த ஒரு தீம், அந்த ஒரு பேக்ரவுண்ட் எல்லாம் எனக்கு பிக்சரைஸ் பண்ண முடிஞ்சுது. எப்போவுமே இங்கே வரும்போது I would like to thank all the media professionals here. என்னோட படங்கள் இது வரைக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அதே ஒரு சப்போர்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அதர்ஸ் என்கிற ப்ராஜெக்ட். உங்களுக்கே தெரியும், எனக்கு independent film makers, debut directors, debut actors அவங்க கூடலாம் நடிக்கிறதுக்கு எனக்கு you know to be a part of such projects எந்த மாதிரி ஒரு ஹெசிடேஷனும் நான் யூஸ்வலி காமிக்க மாட்டேன். Because நானுமே personally with no link to the industry வந்தேன். ஸோ ஒரு டைரக்டர், அதுவுமே ஒரு டெபியூ டைரக்டர் என்னை நம்பி ஒரு கேரக்டர் கொடுத்தாரு. அந்த அது என்னோடய லைஃபே you know மாறிடுச்சு அதுக்கப்புறம். So I always believe that நிறைய பொட்டென்ஷியல் அண்ட் டேலண்ட் இருக்கிற ஃபிலிம் மேக்கர்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் இருக்காங்க. So to be able to be a part of this project, first of all Grand பிக்சர்ஸ்க்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். Murali sir and the whole team ஃபஸ்ட்லேருந்தே ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக அப்ரோச் பண்ணாங்க. I think அது ரொம்ப எனக்கு ஒரு கிராட்டிடியூட் ஃபீல் ஆகும். Because most of the time அந்த ஒரு ப்ரொஃபஷ்னலிசம் அந்த அளவுக்கு இருக்காது. தமிழ் இண்டஸ்ட்ரியில் மட்டும் இல்லை, எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். பட் I would இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப I had no issues with it. எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக நடந்து நடந்தது. ஸோ டு the இண்டஸ்ட்ரியே ஒரு ரொம்ப ப்ராமிசிங்கான ஒரு புது ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு ஒரு பிக் கங்க்ராச்சுலேஷன்ஸ். அபின் சார் என்னை ஹாஸ்பிட்டல்லையே நிற்கும்போது இந்த கதை என்கிட்ட நரேட் பண்ணார் ஃபோனில். அப்போவே எனக்கு அந்த ஒரு தீம், அந்த ஒரு பேக்ரவுண்ட் எல்லாம் எனக்கு பிக்சரைஸ் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அவரை மீட் பண்ணி ஒரு மூணு மணி நேரம் டீட்டெயில் நரேஷனில் என்னோடய கேள்வியெல்லாம், அது ஒரு டார்ச்சர் மாதிரி நான் அவரை டார்ச்சர் பண்ண கேள்வி கேட்டு அதுக்கெல்லாம் கிளாரிட்டி கொடுத்து, டெஃபினெட்லி ஒரு மெடிக்கல் ப்ரொஃபஷனில் இருக்கிற ஒரு ஒரு பர்சன், ஒரு டாக்டர் கேரக்டர் அதை ப்ளே பண்ணுறது first time in my in my profession in my career. So அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ரொம்ப சீரியஸாக எடுத்து நான் எனக்கு பண்ண முடிஞ்சதெல்லாம் அந்த ஒரு பிலீவபிலிட்டி கொண்டு வ கொண்டு வரதுக்காக நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நவம்பர் செவன்த் நீங்கள்லாம் பார்த்து சொல்லணும். And this is marking the beginning of Aditya Madhavan, the new hero to our industry. It was a pleasure to work with him because எப்போவுமே அந்த ஒரு டேலண்ட் இருக்கிற ஒரு ஆள், அந்த ஒரு இன் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இல்லாத இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகலை. டெஃபினெட்லி நான் ஒரு நியூ கமராக இருக்கும்போது கூட சில பேர் நம்மளை அந்த அளவுக்கு கொஞ்சம் கம்ஃபர்ட் ஆக் ஆக்கும்போது நம்மளுக்கு அந் you will always remember them. எனக்கு தெரிஞ்சு during my first or second year சில பேர் இருந்தாங்க to be patient and all of that. ஆனால் இவருக்கு அதோடலாம் தேவையே இல்லை, because he was very professional and ரொம்ப சீசன்ட் ஆக்டர் மாதிரியே பிஹேவ் பண்ணார். So I think he has a long way to go and I am very happy for you Aditya.
And Ghibran sir கூட என்னோட செகண்ட் ப்ராஜெக்ட் போட்டுக்கு அப்புறம். So as as always he has brought magic to it. அந்த ஆர்ஆர் எல்லாத்துலேயுமே ஒரு மேஜிக் கொண்டு வராரு. So I am also excited to watch the film. Aravind சிங்கோட camera work செட்டிலேயே இவர் இருந்ததுனால தான் ரொம்ப ஃபன்னாக போச்சு பர்ஸ்னலி. Because our crew technicians கிட்டலாம் டென்ஷன் ஆகும்போதே எனக்கு ரொம்ப ஃபன்னியாக தான் தோணும். அவர் கோவப்படுறதுலேயே ஒரு காமெடி மாதிரி இருந்தது. So I think he made every day on set more enjoyable. So all in all it's a great project. இப்போ ப்ரமோஷன்ஸ், இப்போது படம் க்ரியேட் பண்ணுறதை விட அது ஆடியன்ஸ் ஆடியன்ஸ் வரைக்கும் ரீச் ஆகுறது தான் ஒரு பெரிய சேலஞ்ச். ஸோ அதுக்கு எங்கள் we need much needed guidance. அது Aravind from he's our social media strategist, as a director himself அந்த அளவுக்கு நாலேஜ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறாரு எங்ககிட்ட. So I'm very excited for the release. நீங்கள்லாம் ப்ரெஸ் ஷோக்கு அப்புறம் என்ன சொல்லுவீங்கன்னு நானும் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். So please support us and thank you.
வந்திருக்கிற ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது என்னோட முதல் ஸ்டேஜ், முதல் ப்ரெஸ் இவெண்ட். அதனால் எனக்கு எந்த அளவுக்கு நர்வஸாக இருக்கோ அதோட ரெண்டு மூணு மடங்கு எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்குது உங்ககிட்ட இந்த ட்ரெய்லரை காமிச்சதுக்கு. First Grand Pictures and U P seven Ventures ஒரு புது நடிகருக்கு இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அதுவும் ஒரு புது ஹீரோவுக்கு நீங்கள் போலீஸ் வந்து ஜென்ரலாக நம்ம பார்க்காத ஒரு விஷயம். ஸோ அது எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்தது நம்ம டைரக்டர் அபின் ஹரிஹரன் சார். சார் சாருக்கு வந்து எனக்கும் அவருக்கும் ஒரு டைரக்டர் ஆக்டர் ஃப்ரெண்ட்ஷிப் தாண்டி எங்களுக்கு நல்ல ஒரு க்ளோஸ் ஒரு பாண்ட் ஃபார்ம் ஆச்சு. ஒரு மென்டார் மாதிரி ஆனார். I am very glad and happy அது அவர் என்னோட முதல் படத்தை டைரக்ட் பண்ணதுக்கு. அண்ட் அவருக்கு நிஜமே ஒரு பெரிய மனசு தான், உண்மையாக சொல்லணும். ஏன்னா என்னோட முதல் படத்துலேயே அவருக்கு வந்து தன்னோட ஹீரோவுக்கு ரெண்டு ஹீரோயின் வைக்கணுன்றது ஆசை வந்து அது ஜென்ரலாக யாருக்கும் வராது. பட் அந்த மனசு தான் சார் கடவுள், அதை தான் நான் பார்க்குறது. So thank you sir. அடுத்தது நம்ம Ghibran sir. Backbone of any crime thriller is the R R and music. So Ghibran சாரோட பாடல்கள் வந்து நான் என் ஜிம் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, என்னோடய ஃபோனில் இருக்குது, ஐபேடில் இருக்குது, எல்லாத்துலேயும் இருக்குது, நம்ம மனசுக்குள்ளேயும் இருக்குது. ஸோ இந்த படத்தில் நான் என்னோடய ஃபேவரட் அவரது வந்து சாஹோ மியூசிக் தான். ஸோ அதோட பிஜிஎம் ஆர்ஆர் நான் கேட்கும்போது இப்போது அவர் நான் சார்கிட்ட கேட்டேன், சார் நம்ம கேஸ்ட் அண்ட் க்ரூலாம் நம்ம முடிஞ்சிச்சு, யார் சார் மியூசிக் டைரக்டர்? ஜிப்ரான் பண்ணுறாரு அப்படின்னு. சார் நீங்கள் ஆசைப்படுறீங்களா இல்லை பண்ணுறாரா அப்படின்னு தான் நான் டேரக்டர்கிட்ட கேட்டேன். ஏன்னா என்னாலே ஒரு செகண்ட் நம்ப முடியல.
ஸோ அவர் இல்லை சார் ப இல்லை பண்ணுறாரு அப்படின்னப்போ நான் யோசித்தேன். நான் ஆனால் ஓகே சார் நைஸ் அப்படின்னு தான் சொன்னேன். ஆனால் வெளியே ஆஃபீஸ் விட்டு வெளியே போனோன்னா நான் வெளியே ரோட்லேயே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோ சந்தோஷம். Because எனக்கு அந்த அவர் போகிற ஆறெல்லாம் நான் எப்படி இருப்பேங்கிறத பார்க்குறது என் மைண்டுக்குள்ளே யோசிச்சு யோசிச்சு நான் படம் நீங்கள் நவம்பர் செவன்த் கண்டிப்பாக பார்ப்பீங்க. பார்க்கும்போது எனக்கு அந்த ஃபீலிங் வந்து கண்டிப்பாக ஒரு அது என்னால் எக்ஸ்பீ வார்த்தையால் சொல்ல முடியாது. பட் பார்க்கும்போது என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு. அடுத்தது என்னோட ஒரு ஸ்பெஷலான ஒரு டெக்னீஷியன் அரவிந்த் சிங். அவர் கூட எனக்கு டேரக்டர் கூட எனக்கு எந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்துச்சோ அந்த அளவுக்கு எனக்கு சினிமாட்டோகிராஃபரோட இருந்துச்சு. அவர் என்னை எப்போவுமே ஒரு எலிவேட் பண்ணி நல்ல ஒரு சூப் எனக்கு சூப்பராக காமிக்கணும், உங்களை இன்னும் சூப்பராக காமிக்கணுன்ற இது அவருக்குமே உள்ளே இருந்ததுனால எங்கள் எனக்குமே இன்னும் நான் பெட்டராக பண்ணணும் பெட்டராக பண்ணணுன்றது எனக்கு கான்ஸ்டண்ட்டாக தோணிகிட்டே இருந்துச்சு. ஸோ thank you என்னை எப்போவுமே புஷ் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணதுக்கு. அடுத்தது ஃபேந்தம் பிரதீப் சார். அவர் வந்து தடால் புடால் தான், டமால் டுமில் தான். எப்போவுமே வந்து ஸ்பாட்டுக்கு வந்தானே இதோ இப்படி ஒரு ஃபயரோட எனர்ஜியோடு வருவார். அந்த எனர்ஜி தான் எனக்கு அது அப்படியே ஷாக் மாதிரி எனக்கு பாஸ் ஆகி ஆக்ஷன் சீன்ஸில் அப்படியே அருமையாக வந்திருக்கு. தென் கௌரி அண்ட் அஞ்சு குரியன் இன்னைக்கு நம்மளை ஜாயின் பண்ண முடியல, அவங்களும் படத்தில் இருக்காங்க. அவங்க எல்லோரும் நம்ம மனசுக்குள்ளே இருக்காங்கன்னு நினச்சிக்க வேண்டியதுதான். கௌரி அண்ட் அஞ்சு ஒரு எனக்கு ஒரு புது ஹீரோவோட நிறைய ஃபீமேல் ஆக்டர்ஸ் நடிக்கிறதுக்கு யோசிப்பாங்க. பட் அதெல்லாம் மைண்டில் வச்சுக்காம கதாபாத்திரத்துக்கும் கதைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து எங் என்னையும் அபின் சரியும் டிஸ்பைட் பீயிங் நியூ நீங்கள் ஆர்டிஸ்டாக ரெஸ்பெக்ட் பண்ணி வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Same goes to Anju and same goes Munishkanth sir, Vinod Sagar sir, Jagan sir, Mala Parvathi ma'am, Harish Peradi sir, இந்த பெரிய கேஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்குமே நான் ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா ஒரு புது ஆக்டருக்கு புது டேரக்டர் அண்ட் புது ஹீரோ, ஸோ அது வந்து ஒரு ஜென்ரலாக ஒரு ரேர் காம்பினேஷன் நம்ம பார்க்குறது. ஸோ இவங்க எல்லாரும் எனக்கு எங்களுக்காக ஒன்றா சேர்ந்து ஒரு அமேசிங் ஒரு ப்ராஜெக்டை நாங்கள் அபின் சார் உருவாக்கியிருக்காரு. அதில் நாங்கள் எல்லோரும் ஒரு ஸ்மால் பார்ட் இருந்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நவம்பர் செவன்த் நான் தீபாவளி டைம் ப்ரொமோஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னேன். தீபாவளி வந்து அக்டோபர் எயிட்டீன்த்து, வழக்கமாக நவம்பர் தான், ஏர்லி நவம்பர் தான் வரும். ஸோ எனக்கும் அபின் சாருக்கும் நவம்பர் செவன்த் தீபாவளின்றதை நம்ம மைண்ட்லேருந்து இன்னும் எடுக்கவே இல்லை. So I'm very happy, I'm very glad. நீங்கள் எல்லாம் வந்து எங்களுக்கு பேச வச்சதுக்கு கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.